சார், கரூர் விவகாரத்துல இறந்தவங்களை வச்சு அற்ப அரசியல் செய்து தவெக, அதுக்கு அதிமுகவும் பாஜகவும் உடன் நிக்குது. நீதிமன்றத்தை மட்டும் இல்லாம தமிழக மக்களை ஏமாற்ற பாக்குது அப்படின்னு RS Bharathi அவருடைய அறிக்கையா கொடுத்திருக்கிறாரு. இது அரசியல் செய்யற விஷயமா எல்லா கட்சிகளும் செய்தா, இல்ல இவங்க சொல்ற மாதிரி அந்த கட்சிகள் எல்லாம் அரசியலாக மேற்கொள்றாங்களா?
இல்லை, கடந்த காலங்களில் திமுக என்ன செய்ததோ அதை இப்ப இவங்க செய்யறாங்க. இப்ப இவங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட தங்கச்சி இப்படி நியாயமா பார்ப்போம். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தது கள்ளக்குறிச்சியிலங்கிறது கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்தது, அது குடிச்சு செத்தது. தம்பி விஜய் அவர்களை பார்க்க போனது ஒரு நடிகரை பார்க்க போய் செத்தது. இது ஒரு நாட்டுக்கு ஒரு சேவையோ ரொம்ப அவசியமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சுதந்திர தினத்துக்கு விடுதலை நாளை போற்றுவதற்கு எல்லாரும் கூடினாங்க, அது சிக்கி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பெரிய இந்த மாதிரி தியாகியை போற்ற போனாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நடிகரை பார்க்க போய் அது சிக்கி செத்தாங்க, அதுவும் தேவையற்றது. ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அப்படி கிடையாது. அந்த மரணம் 15 பேர் செத்தாங்க, 13 பேர். அதுக்கப்புறம் 2 நாள் வீட்டுல தேடி போய் சுட்டது 15 பேர் எண்ணிக்கை. அந்த மரணம் அப்படி கிடையாது. மக்களின் கிளர்ச்சி, மக்களின் புரட்சி. அங்க ஸ்டெர்லைட் இருக்கனால என்னுடைய காற்று நஞ்சாகுது, என்னுடைய நிலம் நஞ்சாகி நீர் விஷமாகி மஞ்சள் தன்மையோடு வருது, நான் வாழ முடியல, அதை நிறுத்துன்னு சொல்றது வந்து மக்களின் கிளர்ச்சி. அங்க ஒரு தலைவன் இல்லை, ஒரு கொடி இல்லை. மக்களே ஒருங்கிணைந்து போராடிய போராட்டம் எப்போதாவது வரலாற்றுல வரும். அதை ஏன் துப்பாக்கி சுட்டு படுகொலை செஞ்ச? இது வந்து விபத்து, அது படுகொலை அரசு செய்து. அதுக்கு யார் ஏதாவது பேசுனாங்களா? அந்த வீடுகளுக்கு ஏதாவது ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்கா? அந்த வீடுகளில் இறந்தவர்களுக்கு அரசு வேலை கொடுப்பேன், அது கொடுப்பேன், இது கொடுப்பேன்னு ஏதாவது சொன்னதுண்டா? இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் உண்மை கண்டறியும் குழு ஓடி வந்ததுண்டா? அப்ப அந்த சாவை வச்சு, அந்த உயிரற்ற உடல்களை வச்சு, அந்த ரத்தம் கண்ணீரை வச்சு இந்த திமுக என்ன பேச்சு? அதைத்தான் இன்னைக்கு இது பேச்சு. இதுல இருந்து நீங்க என்ன தெரியணும்? இவங்களை மொத்தமாவே இந்த துப்புரவு பணியாளர் இன்னைக்கு போராட்டிருக்கான்ல, இவனை வச்சு இவன் கையில ஒரு இது வச்சிருக்கான்ல, அந்த தொடப்ப கட்டையை வச்சு தொடச்சு தள்ளணும். அதை தவிர வழி கிடையாது. இவன் மாறி மாறி பேசுவானுங்க. இங்க இருக்கும்போது திடீர்னு புனிதன் ஆயிடுவான், எதிர்கட்சியா இருக்கும்போது புனிதன் ஆயிடுவான், இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போது மறுபடியும் என்ன பண்ணுவான்? அதே இது அவர்கள் செய்யவில்லையா, அவர்கள் ஆட்சியில் நடக்கவில்லை. அண்ணா பல்கலைக்கழகம் சொல்லுங்க, பொள்ளாச்சி பாலியல் அப்படின்னு. என்ன நீங்க இந்த படுகொலை, இந்த விஜயுடைய கட்சி சாவ சொல்லுங்க, நீங்க தூத்துக்குடி, இதுதான் இது நடக்கும். இப்ப நானே கேட்கிறேன், இவ்வளவு வேகமா வர்ற BJP, இந்த காங்கிரஸ், இந்த சிபிஐ விசாரணை, அந்த நீதிமன்றம், தூத்துக்குடிக்கு மட்டும் ஏன் வரல? ஒரு கேள்விதானே. மனு கொடுக்க வந்த மக்களை சுட சொல்லி உத்தரவிட்டவன் எவன்டா? நல்ல ஆண்மகன் நான் தான். அன்றைக்கு தலைமை பதவியில் இருந்த முதலமைச்சர் தொலைக்காட்சியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாப்ல. அப்ப வேற எவன் சொன்ன?
ஒரு போராட்ட வழிமுறையை கட்டுப்படுத்த உங்க எல்லாருக்கும் தெரியும். தண்ணீரை பீச்சி அடிப்பாங்க, தடியடி நடத்தி கலைப்பாங்க, கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைப்பாங்க, மீறினா இடுப்புக்கு கீழே சுடுவாங்க. ஆனா கழுத்துல குறிபார்த்து சுடுற உத்தரவை கொடுத்தவன் அவன், நெஞ்சில குறிபார்த்து சுட சொன்னவன் யாரு? மனு கொடுக்க வந்த மக்கள் கலவரம் தான் செய்வான்னு முன்கூட்டி அப்படி கணிச்சா. இதுக்கெல்லாம் பதில் இருக்கணும்ல. யாரு சொல்லுவா? யாரு சொல்லுவா? சரி, அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? நடவடிக்கை என்ன தெரியுமா? துப்பாக்கி சூடுல ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வும் பணியிடம் மாற்றமும் செஞ்சதுதான். இந்த கொடநாட்டுல 5 பேர் செத்துருக்கான். அவன் யாரு? ஆப்பிரிக்கால இருந்து வந்தானா? எவனா இருந்தாலும் மானுட உயிர் தானே. கொன்றுக்கான். யார் கொண்டான்? ஒரு முன்னாள் முதலமைச்சர் வீட்டுல கொலை நடந்திருக்கே, எதுக்காக கொன்றிருக்கான்? ஏன் ஒருத்தருமே பேச மாட்டேங்கிறீங்க? அந்த சாவு சகித்துக் கொள்ளக்கூடியதா? ஆந்திர காட்டுக்களை எங்களை நாயுடு அவர்கள் சந்திரபாபு நாயுடு சுட்டு போட்டார்ல, மரக்கட்டையை வெட்ட வந்தோம்னு திருட்டு பட்டம் கட்டி கொன்னாரு எங்களை. அதுக்கு யாராவது நிவாரணம் கொடுத்தீங்களா? இல்ல கண்டிச்சலா? உண்மை கண்டறியும் உண்மையில மரக்கட்டை தான் வெட்ட வந்தானா? ஏதாவது விசாரிச்சீங்களா? அது அதிகாரங்களின் பிழை, அது அதிகாரங்களின் தவறு. இப்பவே இந்த விஜய் தம்பி விஜயுடைய கட்சி கூட்டத்துல நெரிசல்ல செத்தது தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்குதுன்னா பேசியிருக்க மாட்டான் எவனும். இதான் சத்தியம். 4 மாசத்துல தேர்தல் வர போகுதுன்னு அதை பிடிச்சுக்கிட்டாங்க. இப்ப என்ன பண்றது? எதையாவது பண்ணி விஜயை இந்த ADMK பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும்னு ஒரு இது, அவரை உள்ள போக விட்டுறக்கூடாதுன்னு ஒரு கட்சியை. வேற இதான அரசியல் இப்ப ஓடிட்டு இருக்கு 10 நாளா. அதனால அதை விட்டுருவோம், நமக்கு நிறைய வேலை இருக்கு. வேற ஆக்கப்பூர்வமான கேள்வி இருந்தா கேளுங்க. அவ்வளவுதானே?